இந்தியாவுடைய ரயில்வேல இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரயில்வேலிருந்து ஒரே நாளில் ஒரு மூணாயிரத்தி இருநூறு பேரை வீட்டுக்கு அனுப்பணும்னு முயற்சி பண்றாங்க. எல்லா ரயில் நிலையங்களையும் முற்றுகையிடுவது, கைப்பற்றுவது, ஓடக்கூடிய எல்லா ரயில்களையும் மறித்து மிகப்பெரிய ஒரு மறியல் போராட்டத்தை நடத்துவது அப்படிங்கிற மிகப்பெரிய எழுச்சிகரமான போராட்டம் என்பது நடந்தது. வணக்கம், இது சிவப்பு நிற நாட்குறிப்பின் பக்கங்கள். சிவப்பு நிற நாட்குறிப்பின் பக்கங்களில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது வெறும் வரிகளும் வார்த்தைகளும் இல்லை, மாறாக அவை வீரமும் தியாகமும் நிறைந்த கதைகள். அப்படியான கதைகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் நடந்த ரயில்வே தொழிலாளர் போராட்டத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளாக போராடுகிற போது போராடுகிற அதே நேரத்தில் விடுதலை உணர்வையும் இந்த போராட்டத்தில் இணைத்து போராடினார்கள் என்பதற்கு எல்லா போராட்டங்களும் ஒரு சாட்சி. குறிப்பாக இருபத்தி ஏழில் நடந்த இந்த தமிழகத்தினுடைய ரயில்வே தொழிலாளர் போராட்டம் மிக முக்கியமான போராட்டம், வரலாற்றில் நாம் மறக்கக்கூடாத போராட்டம். முதல் உலக போர்ல வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது. ஒரு பொருளாதார நெருக்கடியில பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சிக்குது. உடனே என்ன பண்றாங்க, இந்தியாவுடைய ரயில்வேல இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாங்க. குறிப்பாக இருபதாயிரம் தொழிலாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய இந்தியாவுடைய தென்பகுதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரயில்வேலிருந்து ஒரே நாளில் ஒரு மூணாயிரத்தி இருநூறு பேரை வீட்டுக்கு அனுப்பணும்னு முயற்சி பண்றாங்க. இது ஒரு நடவடிக்கை. அடுத்தவங்க எடுத்த நடவடிக்கை என்னன்னா, ஆட்குறைப்பு செய்கிற போது உங்களுடைய தகுதியை நாங்கள் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ட்ரேட் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. ஏற்கனவே ரயில்வேல திறமையாக வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களை மீண்டும் பணியில் தொடர வேண்டும் என்றால் நாங்கள் வைக்கிற இந்த ட்ரேட் டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணணும் அப்படின்னு ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. மூணாவது, அன்றைக்கு நாகையில, போத்தனூர்ல, திருச்சியில இருந்த எல்லா ரயில்வே பணிமனைகளையும் க்ளோஸ் பண்ணி பொன்மலைங்கிற பகுதியில மிகப்பெரிய பணிமனையை நாங்கள் ஒருங்கிணைந்த பணிமனையாக உருவாக்க போறோம் அப்படின்னு எல்லாத்தையும் வலுக்கட்டாயமாக டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்படி ரயில்வே தொழிலாளர்களுக்கு எதிராக ஆட்குறைப்பு என்ற நடவடிக்கையின் பெயரால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஒரு மோசமான அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்ட போது ரயில்வே தொழிலாளர்கள் வெகுண்டெழுந்து போராடினார்கள். எல்லா ரயில் நிலையங்களையும் முற்றுகையிடுவது, கைப்பற்றுவது, ஓடக்கூடிய எல்லா ரயில்களையும் மறித்து மிகப்பெரிய ஒரு மறியல் போராட்டத்தை நடத்துவது அப்படிங்கிற மிகப்பெரிய எழுச்சிகரமான போராட்டம் என்பது நடந்தது. இந்த போராட்டத்தை முகுந்தலால் சர்க்கார் என்கிற ஒரு தலைவரும் சிங்காரவேலரும் தலைமையேற்று நடத்தினார்கள். இந்த போராட்டத்தை ஈரோடு கோவை பகுதியில் தலைமையேற்று நடத்திய தலைவர்களில் ஒருவர் தான் தந்தை பெரியார். அந்த ரயில்வே தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சுமை தூக்கும் தொழிலாளிகள், ரயில்வே துறையில் பணியாற்றக்கூடிய எண்ணற்ற தொழிலாளிகள், நகரங்களில் இருக்கக்கூடிய இதர பகுதி உழைப்பாளிகள் அனைவரும் சேர்ந்து ரயில்வே தொழிலாளிகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்ச்சிகரமாக நடந்த போராட்டம் தான் அந்த போராட்டம். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சும்மா விடுமா? உடனே திருச்சி சதி வழக்கு அப்படின்னு ஒரு சதி வழக்கை போட்டாங்க. இந்த அரசியல் தலைவர்களெல்லாம் சேர்ந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியனுடைய ரயில்வேவை சிதைக்கிற ஒரு நோக்கத்தோடு அரசாங்க சொத்துக்கு குந்தகம் விளைவிக்கிற, சேதம் விளைவிக்கிற நோக்கத்தோடு இந்த ஊழியர்களை திசை திருப்பி விடுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டோடு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை கையாண்டு எல்லாரையும் சிறையில் அடைச்சாங்க. தந்தை பெரியார் சிறையில் அடைக்கப்படுகிறார், முகுந்தலால் சர்க்கார் சிறையில் அடைக்கப்படுகிறார், சிங்காரவேலர் திருச்சி சிறையில் அடைக்கப்படுகிறார். ஆனா அந்த அடக்குமுறையெல்லாம் தாண்டி ரயில்வே தொழிலாளர்களுக்கு ஆதர்சமான ஒரு தலைவர்களாக இவர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினுடைய விளைவுதான் ரயில்வே துறையை மட்டுமல்ல, ரயில்வே தொழிலாளர்களை மட்டுமல்ல, இந்திய விடுதலை போராட்டத்தில் நாம் இணைய வேண்டும் என்கிற விடுதலை வேட்கையை இந்திய உழைப்பாளிகளுக்கு உருவாக்கிய ஒரு போராட்டம் என்று சொன்னால் அந்த போராட்டம் தென்னிந்தியாவில் நடந்த, குறிப்பாக தமிழகத்தில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடந்த ரயில்வே போராட்டம் என்பதை வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. இந்த போராட்டம் ஏராளமானோரை பழி வாங்கியது. குறிப்பாக பெருமாள் என்கிற ஒரு ரயில்வே தொழிலாளி, அவரை வந்து ஆயுள் தண்டனை விதிச்சு அந்தமான் சிறைக்கு அனுப்பிச்சாங்க. அப்படி ஏராளமான தொழிலாளர்களை சிறையில் அடைச்சாங்க. ஆனா இந்த அச்சத்திற்கும் அடக்குமுறைக்கும் ஆளாகாமல் ரயில்வே தொழிலாளர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியது என்பது மறக்கவே முடியாது. அந்த போராட்டத்தில் மிக அதிகமானவர்கள் ஆகர்ஷிக்கப்பட்டு தலைவர்களாக பிற்காலத்தில் பரிணமித்தார்கள். அதில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் அந்தனப்பேட்டை வி சாமிநாதன். அவர்தான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய மாநாடுகளில் தன்னுடைய நிகழ்ச்சிகளில் பாடக்கூடிய சர்வதேச கீதம் பட்டினி கொடுஞ்சிறைக்குள் பதறுகின்ற மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு பாடலை தமிழாக்கம் செய்தவர் அந்தனப்பேட்டை வி சாமிநாதன், ஒரு ரயில்வே தொழிற்சங்க தலைவர் என்பதை வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. அதே போல K Murugesan, Nagai K P Natarajan என்ற ஏராளமான தலைவர்கள் இந்த ரயில்வே போராட்டத்தின் விளைவாக உதித்த உருவான முத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி வரலாறு ஏராளமான இப்படி தொழிலாளர்களுடைய தியாகம் செறிந்த போராட்டங்களை தன்னுடைய பக்கங்களில் குறித்து வைத்திருக்கிறது. அப்படி சிவப்பு நிற நாட்குறிப்பு தன்னுடைய பக்கங்களில் வீரமும் தியாகமும் நிறைந்த ஏராளமான போராட்டங்களை குறித்து வைத்திருக்கிறது. அந்த போராட்டங்களை இந்த பக்கங்களை புரட்டி அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். இணைந்திருங்கள். நன்றி.